ஹலோ தோழர்களே, இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வைஷ்ணவி அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களால தான் டிவிகே உருவாகின மாதிரியும் இவங்களுக்கு தான் மக்கள் ஆதரவு கொடுத்த மாதிரியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. தளபதி அவர்கள் அரசியலுக்கு வராம சினிமாவிலே இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. தளபதி அவர்களால இருபத்தாறு எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாதுன்னு உறுதியா வேற சொல்றாங்க. ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக கத்துறாங்கன்னு பார்த்தா உதயநிதி அவர்களோட சீட்டுக்கே கத்திட்டு இருக்காங்க போல, அப்படிதான் தெரியுது பார்த்தா.
விஜய் அவர்கள் வந்துட்டு அஃப்கோர்ஸ் அவர் சினிமாவை பொறுத்த வரைக்கும் உச்ச நடிகர்ல இருக்கிறவர் தான். ஆனா அரசியல் களத்துக்கு வராம இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது என்னோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா ஐ மீன் சினிமால வெற்றியை மட்டும் பார்த்தவர் இப்ப அரசியல்ல தோல்வி பார்க்கும்போது அவர் ஏத்துப்பாரான்னு தெரியல. அதுதான்.
கண்டிப்பா தோல்வி பாப்பாரு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா தோல்வி தான் பார்ப்பாரு. இப்படி போய் செஞ்சேன் நான்.
விஜய் அவர்கள் வந்து மக்கள் கிட்ட பேச கிடையாது. சோ அது எனக்கான தனிப்பட்ட ஒரு ஆதரவை தான் மக்கள் கொடுப்பாங்களே தவிர.
என்னென்ன பா.
இப்போ ஒரு கட்சியில எதுவும் தப்பு நடந்தா அதை விமர்சிக்கலாம். கட்சியை எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னு பேசவே தகுதி கிடையாது. எதுக்காக இப்படி லூசுத்தனமா பேசிட்டு திரியாங்கன்னு தெரியல. இவங்களால தான் டிவிக்கே வளர்ந்த மாதிரி ஒரு தீ மாதிரி சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லலாம். அதுக்கப்புறமா வாயை மூடுறாங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு டிவிக்கு சம்பந்தமான நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை.